Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன பரிகாரம் சொல்ல போகிறேன்னா, இது ஒரு எச்சரிக்கையான பரிகாரம். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான நாள். நாளை நாள் மே மாதத்துடைய மூன்றாம் தேதி, தமிழ் மாதத்தில் சித்திரையுடைய இருபதாம் நாள். நாளை நாள் கிழமை வந்து சனிக்கிழமை. நாளைய சனிக்கிழமை சஷ்டியானது வந்திருக்கு. நாளை நாள் இந்த சனிக்கிழமை சஷ்டி வந்ததுனால சனிதோஷம் நீங்க இந்த ராசிக்காரங்க கட்டாயம் சில பரிகாரங்கள் செய்யணும். காரணம் என்னன்னா, நடந்த சனி பயிற்சினால தோஷம் ஏற்பட்டிருக்கு. அந்த தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு நாளைய சனி சஷ்டியில் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா முருகனுடைய அருளால் சனினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஸோ எந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசி இருந்ததுன்னா உங்களோட ராசிக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத தெரிஞ்சு பயனடைய முடியும். திருக்கணித பஞ்சாங்கப்படி நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா சனி பயிற்சி இப்போ தான் நடந்து முடிந்தது. சனி பயிற்சி முடிந்த கொஞ்ச நாள்லேயே சில ராசிக்காரங்களுக்கு சனினால் மாற்றமானது ஏற்பட்டிருக்கு. சில ராசிக்காரங்களுக்கு சாதகமான பலன்கள் இருந்தாலும் சில ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சோதனை காலகட்டமாக இருக்குது. அதிலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அடுத்த ரெண்டரை வருடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு உடனே நீங்கள் பயந்து விட வேண்டாம். சனி பகவான் உங்களை சோதிப்பாரோ தவிர எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார். நம்பிக்கையோட அவரை வழிபாடு செய்யக்கூடிய உங்களுக்கு, நேர்வழியில் நடக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயம் அவர் நன்மையை மட்டும்தான் செய்வார். சரி, அடுத்த ரெண்டரை வருடம் கவனமாக இருக்க வேண்டியதில் எப்படி கவனமாக இருக்கணும், உங்கள் ராசிக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் எந்தெந்த விஷயங்கள் பின்பற்றினால் வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை நான் இப்போ உங்களுக்கு பரிகார முறையாக ஷேர் பண்ண போகிறேன். அதை ஜோதிட ரீதியாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஸோ எந்தெந்த ராசிக்கு சொல்ல போகிறேன்னா, மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம் இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு ரெண்டரை வருடத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ எப்படி கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. அதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, நாளைய சனி சஷ்டி வந்திருக்கு. இதில் பரிகாரம் செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதனால தான் பரிகாரம் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசி என்பர்களுக்கு ஏழரை சனி காலம் துவங்கி இருக்கு. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெருசாக எந்த பாதிப்பும் வராது.
இருந்தாலும் நீங்கள் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு வேலையும் பிளான் பண்ணாமல் பண்ணக்கூடாது. அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. அடுத்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு நீங்கள் தினம் தினம் முருகனுடைய திருப்பாதங்களை இருக்க பற்றி கொள்ளணும். அதுலேயும் முருகனுக்கு உகந்த நாளைய சனி சஷ்டியில் அவரை விடக்கூடாது. நாளைய சனி சஷ்டியில் அவரை கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்யணும். அவரை எப்படி வழிபாடு செய்யணும்னா, அவரை பார்த்து நீங்கள் உங்களுடைய மன குறைகளை சொல்லி வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு கிடைத்தா ஒரு முறை திருவெண்காடு புதன் ஸ்தலத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அப்படி செல்ல முடியாட்டி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு நாளை நாள் சென்று முருகனை இறுக பற்றி கொள்ளுங்க. அதுவே உங்களுக்கு போதும். ஸோ நாளை நாள் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. சனி சஷ்டியில் பரிகாரம் செய்தீங்கன்னா உடனே உங்களுக்கு பலிக்கும். நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி என்பர்களுக்கு இது உங்களுக்கு அஷ்டம சனி காலம். வார்த்தையால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதானமாக சிந்தித்து இனி பேச வேண்டும். வாயால் தான் உங்களுக்கு பிரச்சனை அதிகம் வரும். கூடுமான வர வாயை குறைத்துக்குங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களா விதியை மீறி நடக்கக்கூடாது. நேர்மையாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை. குறுக்கு வழியை தேடாதீங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத பிரச்சனைகளில் மன அமைதி கெடும். இரவு தூக்கம் இல்லாத சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். அதனால் கவனமாக இருங்க. ஏதோ ஒரு மகான் வழிபாடு அல்லது சித்தர் வழிபாடு நாளை நாள் செய்வது நல்லது. உதாரணத்துக்கு காஞ்சி மகா பெரியவா, சாய்பாபா, வள்ளலார் இது போல மகான்களை நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. அப்படி வழிபாடு செய்தாவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து குறையும். ஸோ சனி பகவானால் பாதிப்பு குறைவதற்கு நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. நெக்ஸ்ட்டு கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கண்டக சனி காலமாக வந்திருக்கு. இனிதான் எதிரிகள் தொல்லையால் அவதிப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. யாரையும் நம்பி எதற்கும் வாக்கு கொடுக்காதீங்க. மீறி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பெருத்த நஷ்டம். எந்த விஷயத்துலையும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. போட்டிங்கனாலும் அது உங்களுக்கு பெருத்த நஷ்டம். சில பல நன்மைகள் உங்களை தேடி வந்தாலும் அந்த நன்மையில் கூட கவனத்தோடு செயல்பட வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்குது. இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நீங்கள் அதிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரே வழி அனுமன் வழிபாடு. நாளைய சனி சஷ்டியில் அனுமன் வழிபாடு செய்து அனுமன் பாதங்களை இறுக பற்றி கொள்ளுங்க. அதுதான் உங்களோட ராசிக்கு நல்லது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று வாருங்க. அதாவது நாகநாத சுவாமி திருக்கோவில் சென்று ராகு பகவானை வழிபாடு செய்யுங்க. இதை செய்தீங்கன்னா நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாளை நாள் அனுமனை வந்து வழிபாடு செய்யுங்க.
அனுமனுடைய பாதங்களை பற்றி கொண்டாவே உங்களுக்கு கூடுமான வர அவரே கவசமாக இருந்து எல்லா பிரச்சனைகளையும் தடுப்பார். நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும், நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி காலகட்டமாக வந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இனிமே தான் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலை கொடுக்கக்கூடாது. மீறி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்து. மூன்றாவது நபரை பற்றி யாரிடமும் புறம் பேசக்கூடாது. உங்களுடைய பிரச்சனைகளை வெளியாட்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடாது. எதிலும் நீங்கள் இனிமேல் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு சில பல நன்மைகளை சனி பகவான் கொடுக்கறதுக்கு நாளைய சனி சஷ்டியில் நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாடு என்னன்னா நரசிம்மர் வழிபாடு. இந்த நரசிம்மர் வழிபாடு செய்தீங்கன்னா நன்மை உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை சுக்கரஸ்தலமான காஞ்சனூர் சென்று வாருங்க. இல்லைனா நாளை நாள் நீங்கள் நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அதனால் நாளை நாள் மறக்காமல் நரசிம்ம வழிபாடு செய்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு என்ன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா கும்ப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்ப ராசிக்கு என்ன நடக்கும், என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கும்பராசி நேயர் அன்பர்களுக்கு இது உங்களுக்கு பாதசனி நடக்கக்கூடிய காலம் என்று சொல்லலாம். எந்த விஷயத்திலையும் இனி நீங்கள் அவசரம் வேண்டாம். நிதானமாக இனி ஒவ்வொன்றும் பார்த்து செயல்படணும், பார்த்து இருக்க வேண்டும். உடல் உபதைகளை உடனடியாக கவனிக்க வேண்டும். மருத்துவருடைய ஆலோசனையில் வியாதிகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வது நல்லது. அடாவடியாக இனி எந்த முடிவையும் தயவு செய்து எடுக்காதீங்க. குறித்த நேரத்திற்கு குறித்த வேலையை சோம்பேறித்தனம் இல்லாமல் செய்து விடுங்க. நீங்கள் அப்போ தான் தப்பிச்சிடுவீங்க, இல்லைனா மாட்டிக்கொள்ளுவீங்க. நீங்கள் நாளைய சனி சஷ்டியில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னா சிவபெருமான் வழிபாடு, இல்லைனா பைரவர் வழிபாடு. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்தீங்கன்னா துன்பங்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா சந்திர பகவானுக்குரிய ஸ்தலமான திங்களூருக்கு வந்து ஒரு முறை சென்று வாருங்க. அது நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப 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 நன்மை கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அங்கே போக முடியாட்டியும் நீங்கள் பைரவர் சிவபெருமான் வழிபாடு செய்தாலே போதும். நெக்ஸ்ட்டு மீனராசி. மீனராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், நீங்கள் எப்படி பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மீனராசி என்பர்களுக்கு இப்போது உங்களுக்கு ஜென்மசனி காலகட்டமானது இருக்குது. உங்களுக்கு சனி பகவான் சில பல தொந்தரவுகளை கொடுப்பார். அதே சமயம் சில பணிகளில் வந்து நிறைய உங்களுக்கு தடைகளை கொடுப்பார், நன்மைகளை செய்தும் கொடுப்பார். எல்லா விஷயத்திலும் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நீண்ட தூர பயணத்தின் போது வண்டி வாகனம் ஓட்டும் போது உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாம் சரியாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவர்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டும். நீங்கள் இவ்வளோ கவனமாக இருக்கணும். நீங்கள் நாளைய இந்த சஷ்டி சனியில் என்ன பரிகாரம் செய்யணும்னா விநாயகர் வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா சனினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கீழ்பெருப்பள்ளம் கேது பகவானுக்குரிய ஸ்தலத்திற்கு சென்று வாருங்க. வாய்ப்பு கிடைக்கலாம் நீங்கள் விநாயகரையே நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. அவ்வளோதாங்க. இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு தான் சனினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளும் செய்ய வேண்டிய பரிகாரமும் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை நாள் இதை பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.